Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
பாஜக உடனான உறவை முறித்துள்ள அதிமுக வரும் லோக்சபா தேர்தல் மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் அக்கட்சியுடன் கூட்டணி கிடையாது என அறிவித்துள்ளது. இன்னொரு பக்கம் சிறுபான்மையின மக்கள் ஓட்டுகளை கவர பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. நீண்ட காலம் சிறையில் உள்ள முஸ்லிம் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலர் Palanisamy வலியுறுத்தியுள்ளார். எஸ்டிபிஐ கட்சி பொதுக்கூட்டத்திலும் அவர் பங்கேற்றார். சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவான கட்சி என அதிமுக தலைமை கூறி வரும் நிலையில் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க Palanisamy க்கு அழைப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு சென்றால் சிறுபான்மையின மக்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடும். போகாவிட்டால் இந்து மக்களுக்கு விரோதமாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழும். இதனால் இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் அதிமுக தலைமை தவித்து வருகிறதாம். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் அளிப்பவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ஆனால் அவரே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் அதிமுக பங்கேற்குமா என்று கேட்டால் கட்சி தலைமை முடிவெடுக்கும் என நழுவி விடுகிறார். சமீபத்தில் பேட்டியளித்த Palanisamy, அதிமுக ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது, பாகுபாடு பார்ப்பதில்லை. யார் வேண்டுமானாலும் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். எனக்கு கால்வலி இருக்கிறது, வாய்ப்பிருந்தால் நானும் கலந்து கொள்வேன் என தாமரை இலை தண்ணீர் போல் பதிலளித்தார். நேற்று பேட்டியளித்த அக்கட்சியின் துணை பொதுச் செயலர் கே பி முனுசாமியும் Palanisamy க்கு உடல்நலம் சரியான பிறகு ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு செல்வது குறித்து முடிவெடுப்பார் என்றார். எனவே நேற்று வரை ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு செல்வது குறித்து அதிமுக தலைமை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.